ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வந்து கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் போட போகிறோம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு அஞ்சாறு போல் பல். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்குங்க. வந்து வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ முந்திரி பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டு வச்சுருக்கேன். நடக்கலை பருப்பு ஒரு கைப்பிடி அளவு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வதக்குனது ஆறுறதுக்குள்ளே அதுக்கு இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தை அடு வச்சுருக்கேன். தட்டு போட்டு இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இதை அவியட்டும். இப்போ பாருங்கள், வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை. சோம்பு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய்.
வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ பட்டை லவங்கத்தை வந்து நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதக்கும் போதே நல்ல மணமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து இட்லிக்கு வந்து நீங்கள் சுட சுட இட்லிக்கு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு குருமா அது அருமையாக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழக்கமாக வந்து சட்னி சாம்பார் வைப்போம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரெண்டு இட்லிக்கு பதிலாக நாலு இட்லி கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான கல்லுப்பையும் போட்டுறேன். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டையும் இதிலே ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் அந்த குருமா. வந்து நல்லா கலக்கியாச்சு. இது ஒரு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ரெண்டு புதினாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. ரெண்டு மல்லித்தழையும் போட்டுருங்க. போட்டு எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது சுட சுட இட்லிக்கு இந்த பனிக்காலத்தில் அருமையாக இருக்கும். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக இருக்கும் இந்த குருமா. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி வந்து சுட சுட இருக்குது. எப்பயுமே இட்லி எடுக்கும்போது கொஞ்சோண்டு பச்சை தண்ணியை வந்து இப்படி சுற்றி போட்டு எடுத்திங்கன்னா இட்லி வந்து மெதுவாக வந்துடும்.